அட என்னையா இது, ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி மிகப்பெரிய டார்கெட்டை சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கொடுப்பீங்கன்னு நினைச்சா இப்படி பொசுக்குன்னு ஆல் அவுட் ஆகி நிக்கிறீங்க. இப்படி வந்து நம்ம புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடக்கிற மேட்ச்ல வழக்கம் போல நம்ம இந்தியா வந்து டாஸ்ல வந்து தோத்துட்டோம். south africa என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்களே பவுலிங் பண்ணிக்கிறோம், வழக்கம் போல நீங்களே பேட்டிங் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரிப்பா, நம்மளோட ருத்ராஜ் காயக்கோடும் சாய் சுதர்ஷனும் நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ருத்ராஜ் காயக்கோடு வந்து ஃபர்ஸ்ட் பால்ல 4 அடிச்சுட்டு ரெண்டாவது பால்ல அவுட் ஆயிட்டு வந்து கிளம்பிட்டாருங்க. சரி, அவர் போனா என்ன, திலக் வர்மா வந்து சாய் சுதர்ஷன் கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவார்னு பார்த்தா திலக் வர்மாவும் வந்தவொடனே வந்து கிளம்பிட்டாரு. ஸ்டார்டிங்ல 2 விக்கெட் போகவும் நமக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சுங்க. இனிமேலாவது வந்து ஒழுங்கா விளையாடுவாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அப்பதாங்க KL ராகுலும் சாய் சுதர்ஷனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டாய கிளப்புனாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்பதாங்க சாய் சுதர்சனுக்கு வந்த பால் வந்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆகி விக்கெட் கீப்பருக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. சரி, சாய் சுதர்சன் போனா என்ன, அடுத்து KL ராகுல் இருக்கார்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல சாய் சுதர்சன் அவுட் ஆனவனே சஞ்சு சாம்சன் உள்ள வந்தாரு. எப்பா ரொம்ப நாள் கழிச்சு இவர் விளையாட வந்திருக்காரு, இவர் என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமா இருந்தோம். அப்ப சஞ்சு சாம்சன் இருந்துகிட்டு அவரும் வந்தவொடனே வந்து கிளம்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் எல்லாரோட ஒட்டுமொத்த நம்பிக்கையுமே KL ராகுல் ரிங்கு சிங் மேலதாங்க வந்துருந்துச்சு. ஆனா நல்லா விளையாண்டுட்டு இருந்த KL ராகுலும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனவனே அவ்வளவுதாங்க, சோலி முடிஞ்சு. அப்படியே சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் வந்து சரியா ஆரம்பிச்சிருச்சுங்க. ரிங்கு சிங், அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால 47வது ஓவர்ல நம்ம இந்தியா வந்து 211 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். உண்மையிலே இந்த ஸ்கோர் வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக ரொம்பவே கம்மியான ஸ்கோர் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த மேட்சை நம்ம வின் பண்ணணும் அப்படின்னா போன மேட்ச்ல எப்படி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து south africa வந்து 116 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆக்கணும். அதே மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல விக்கெட்டை வீழ்த்தினா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். ஆனா சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் பயங்கர வெறியோட தான் வந்து இருப்பாங்க. ஏன்னா போன மேட்ச்ல வந்து ரொம்ப மோசமா வந்து தோத்தனால எப்படியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ணி இந்தியாவை பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இந்தியன் cricket டீம்னால நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியுதா, என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னைக்கு இந்தியா இந்த அளவுக்கு வந்து கம்மியான ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிருக்கோம்னா இதுக்கு முக்கிய காரணம் சவுத் ஆப்பிரிக்காவோட பவுலிங் தாங்க. இன்னைக்கு பர்கர் வந்து வேற லெவல் பவுலிங்கை போட்டு அசத்திட்டாருங்க. மனுஷன் வந்து 3 விக்கெட் எடுத்திருக்காரு. இது போக ஹென்ரிக்ஸ், கேசவ மகாராஜ் வந்து ஆளுக்கு 2 2 விக்கெட்டை வந்து தூக்கி பட்டையை கிளப்பிட்டாங்க. இதனாலதான் நம்ம இந்த அளவுக்கு வந்து வேகமாவே ஆல் அவுட் ஆயிட்டோம். இப்ப எப்படி south africa நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்களோ அதே மாதிரி நம்மளும் வந்து பவர் பிளேல 2 விக்கெட்டை எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கும் வெற்றி வாய்ப்பு வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம இந்தியாவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.